உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது 2025ஆம் ஆண்டு October மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். October மாதம் 1ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த October 8ஆம் தேதி சாயந்தரம் 6:49 கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. 2ஆம் தேதி விஜயதசமி வருது. 4ஆம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி 18ஆம் தேதி வந்து ஐப்பசி மாத சனி பிரதோஷம். 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை. 21ஆம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த 12 ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிட பூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
தனுசு ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த October மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். குரு சாரத்திலே அமர்ந்து உங்கள் ராசியை இதுவரை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார். வருகின்ற 8ஆம் தேதி வரை குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கேந்திர ஸ்தானத்திலே அமர்ந்து உங்கள் ராசியை கண்டிப்பாக பார்ப்பார். 8ஆம் தேதி அன்று மாலையிலே உங்கள் ராசிநாதன் அதிசாரம் பெற்று கடக ராசிக்கு பயிற்சியாகிறார். 6:49 கடகராசிக்கு பயிற்சியாகி உச்சபலம் அடைகின்றார். உச்சபலம் அடைந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மீன ராசியை தன்னுடைய 9ஆம் பார்வையாக பார்க்கிறார் குரு பகவான். இப்போ இதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளும் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற விஷயங்களையும் இப்போ நாம் தெரிந்து கொள்ளலாம். இதுவரை நீங்கள் என்னென்ன காரியம் செய்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வழி காட்டி தான் உங்களை அழைத்து சென்றிருப்பார். நல்ல முன்னேற்றத்தை காட்டியிருப்பார். தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் நீங்கள் நிறைய காரியங்களை சாதிச்சிருப்பீங்க. சரிங்களா? இல்லற வாழ்க்கையிலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி, திருமணமான ஆகாமல் இருந்தவர்களுக்கு நிறைய திருமண வாய்ப்புகள் இப்படி கொடுத்து உங்களை எல்லாரையும் நல்ல மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியிருப்பாங்க. அதே மாதிரி குரு பகவான் 7ஆம் வீட்டில் அமர்ந்து லாபஸ்தானத்தை 8ஆம் தேதி வரைக்கும் பார்க்குறாரு. அப்போ நீங்கள் எல்லா விஷயத்திலும் நன்மையாக நீங்கள் எடுத்த காரியம் வெற்றியும் பெற்றிருக்கிறீங்க. 8ஆம் தேதி வரைக்கும் அது தொடர்கிறது. அதே மாதிரி இந்த 8ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. இதுவரை நீங்கள் சம்பாதித்த பணத்தை கொஞ்சம் செலவு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அது கொஞ்சம் சுப செலவுகளாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கும்போது விரயம் என்பது வீண் விரயமாக மாறாது, சுப விரயமாகத்தான் இருக்கும். அதே நேரத்திலே உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பதனால உங்களுடைய இருப்பை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தி ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்காகவோ அல்லது ஒரு வீடு வாங்குவதற்காகவோ அல்லது உங்களுக்காக முக்கிய தேவையான வாகனங்களை வாங்குவதற்காகவோ அல்லது நகைகள் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்காகவோ நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது வாங்குகிற பொருளை என்னைக்குனாலும் விற்றா காசாகணும், அந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். வீண் விரயம் செய்வதற்கான வாய்ப்பை குரு பகவான் அனுமதிக்க மாட்டார். ஏன்னா நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இவ்வளவு உங்கள் குருவின் அனுக்கிரகத்தினால நீங்கள் சம்பாதிச்சிருக்கிறீங்க. அந்த பணத்தை வீண் விரயம் செய்வதற்காக குரு அனுமதிக்க மாட்டார். அது நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கிற வக்ரம் பெற்ற சனி பகவான் அதே 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 12ஆம் இடத்தை சனியும் பார்க்குறாங்க, குருவும் பார்க்குறாங்க. எப்போ? 8ஆம் தேதிக்கு மேலே. இப்போ 8ஆம் தேதி வரை குரு பகவான் மிதுன ராசியில் வந்து சனியை பார்க்கிறார். அப்போ சனி வந்து எந்த விதத்திலும் தவறு செய்து விடாமல் குருவினுடைய அனுக்கிரக பார்வை பாதுகாத்து வந்தது. இப்போ 8ஆம் தேதிக்கு மேலே அந்த பார்வை விலகுகின்றது. குரு பார்வை சனிக்கு விழாது. அப்போ சனி வக்கரமாக இருக்கிறார். அவர் கொடூரமான ஒரு பார்வையை 12ஆம் இடத்துக்கு கொடுத்துருவார். இதுவரைக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளிடத்திலே நீங்கள் எந்த விதமான கருத்து வேற்றுமை ஏற்பட்டு விடாமல் மனக்கசப்புகள் இருந்தாலும் கூட அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. இப்படி தான் நீங்கள் போய்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ குரு பார்வை இல்லாமல் போவதனால் 3ஆம் இடத்திற்கு சனி வக்கரம் பெற்று அங்கே அமர்ந்திருப்பதனால் உங்கள் இளைய சகோதர சகோதரிகளோடு நீங்கள் பிரச்சனைகள் வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? சனி வக்கரம் நிவர்த்தி அடைகிற வரைக்கும் ரொம்ப ரொம்ப பொறுமையாக நீங்கள் போகணும். சரிங்களா? இது வரைக்கும் அவங்களை ஒரு பெரியவங்க யாரா ஒரு ஆலோசனை சொல்லி பிரச்சனை பண்ணாதப்பான்னு சொல்லி அடக்கி வச்சுருப்பாங்க. இப்போ அந்த பெரியவங்களை ஆலோசனை சொல்கிறதுக்கெல்லாம் ஆள் இல்லை. அப்போ அந்த டென்ஷன் நம்மகிட்ட வந்து காட்ட வந்துடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் தான் கையாள் கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களுக்கு இப்போ தெய்வ துணை இருந்துச்சு, எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சு. இப்போ பாதுகாப்புகள் இல்லை. ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இப்போ இருக்கின்றீர்கள். வீண் செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். வெளியூர் பயணங்கள் தேவையான பயணமாக இருந்தால் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். தேவையில்லாத பயணங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா நன்மை தீமை ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்குது 12ஆம் இடத்துக்கு. சரிங்களா? அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்த குரு 8க்கு வந்ததுனால 7 கூடிய லாபஸ்தானத்தில் தான் தொடர்ந்து இப்போ இருந்துகிட்டு இருக்கிறாரு. அதனால் உங்களுடைய இல்லற துணை கணவன் அல்லது மனைவி மூலியமாக உங்களுக்கு நிறைய நன்மையான விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிள்ளைகள் மூலியமாகவும் நிறைய நன்மைகள் நடந்துகிட்டு இருக்குது. அது 27ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக தொடரும். உங்கள் பிள்ளைகள் மூலியமாகவும் கணவன் அல்லது மனைவி மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் பல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. லாபஸ்தானம் வலிமை அடைந்திருக்கிறது. லாபஸ்தான அதிபதி வந்து 8ஆம் தேதி 10ஆம் தேதிக்கு மேல் நீசமாக போகிறார். அதை பற்றி கவலை வேண்டாம். லாபஸ்தானத்தில் நல்ல கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால லாபம் கண்டிப்பாக கிடைக்குது. நிறைய தன வரவுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. பணம் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் நல்லா ஜெயிப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 10 கூடிய தொழிற்சானாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். 5ஆம் இடத்தை சுப பார்வை பார்க்கிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயம்தான், உங்களுக்கு வெற்றி தான் உங்களுக்கு உறுதி செய்யப்படுது. அதனால் கவலைப்பட வேண்டாம். ஆனால் பயணங்களில் கவனம் தேவையான பயணத்தை மேற்கொள்ளுங்கள்.
தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. யாருக்கும் கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள். சரிங்களா? இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு உருவாக்கிய பணத்தையோ சொத்தையோ எளிதில் ஏமாற்றி வாங்கி செல்வதற்கான வாய்ப்புகளும் இப்போ உருவாக்கி சனி பகவான் தர்றார். வக்கரம் பார்வை 12ஆம் இடத்துக்கு இருக்கிறனால விரயமாகணுங்கிற மாதிரி இப்போ விரயச்சனி காலம் மாதிரி தான் இப்போ உங்களுக்கு பணத்தை விரயம் பண்ணுற மாதிரியான சூழ்நிலைக்கு சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நவம்பர் 18 வரைக்கும் அது தொடருது. சரிங்களா? ஆனால் குரு பார்வை 12ஆம் இடத்துக்கு இருக்குது. சுப செலவுகள் செய்வதற்கு நீங்கள் முயற்சிகள் எடுத்துக்கணும். சரிங்களா? யாருக்கும் கொடுத்து ஏமாந்துடாதீங்க, கொடுத்தா வராது. சரிங்களா? இருப்பை காலி செய்து விடாதீர்கள். இப்போ காலி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் கையிருப்பை யாருக்காவது மாற்றி விட்டுருங்க. பிள்ளைகளுக்காகவோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்காகவோ இது நல்ல காரியம் பண்ணி அதை வேறு அசட்டாக மாற்றி கொள்ளுங்கள். நாளைக்கு நீங்கள் பணமாக மாற்றிக்கலாம். சொத்துக்கள் வாங்குவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 4ஆம் இடம் வலிமை அடைந்து விட்டது. சொத்துக்கள் வாங்குவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குறைந்த விலையில் நல்ல சொத்துக்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா 100% சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி இந்த அரசு துறையில் இருப்பவர்களுக்கு இந்த தொழில் சார்ந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எப்போனா 18ஆம் தேதிக்கு மேலே. ஏன்னா 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற சூரியன் 18ஆம் தேதிக்கு மேலே லாபஸ்தானத்தில் வந்து நீசபலம் அடைகிறார். சூரியன் நீசபலம் அடைஞ்சிட்டாலே அரசு துறை சார்ந்தவர்களுக்கு, அதிகார பலம் மிக்கவர்களுக்கு ஏதாவது பலகீனமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். குறிப்பாக சொல்ல போனாக்க நம்மையெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கே பிரச்சனைகள் உருவாகும். சரிங்களா? அவர்களை காப்பாற்றுவதற்கே ஆள் இல்லாமல் போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த அரசு துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்து கொள்ள வேண்டியது உங்களது கடமை. சரிங்களா? 18ஆம் தேதிக்கு மேலே அது வரைக்கும் நீங்கள் தைரியமாக நீங்கள் காரியத்தில் இறங்கலாம். செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் பதவிகள், உயர் பதவிகளை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரிங்களா? செய்கின்ற வேலையிலே மதிப்பும் மரியாதையும் அதில் தனவரவும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தனுசு ராசி சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இதுவரை நான் சொன்ன விஷயங்களை கவனம் தேவை. உங்களுடைய இல்லற துணைக்கிட்ட இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஆனால் வந்து அவங்ககிட்ட வந்து நிறைய நன்மைகள் இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். தனுசு ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த October மாதத்தினுடைய ராசி பலன் அதிகமான நன்மையை தரக்கூடியதாக இருக்கிறதுனால நான் சொன்ன விஷயத்தில் கவனம் செலுத்தி முதலீடுகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.